National making life beautiful day இது எங்கே கொண்டாடுறாங்க தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். National making life beautiful day இது பார்த்தீங்கன்னா யூஎஸில் கொண்டாடுறாங்க. ஜூன் 11ஆம் தேதி இதை வந்து அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பியூட்டியை வந்து பேணி பாதுகாக்கணும். ஒரு நாள் அதுக்காக டெடிகேட்டட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆரம்பிச்சது வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரியாரி. இது பார்த்தீங்கன்னா California based skin care organic products company. இவங்க பார்த்தீங்கன்னா 2015இல் ஜூன் 11ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. அந்த ஃபவுண்டர் டேவை தான் வந்து இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா, எல்லாரும் வந்து உங்களுடைய உடம்பை வந்து பாதுகாக்கணும், பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் சில ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை நீங்கள் ஒரு நாள் வந்து வச்சுக்கிறதுக்கான ஒரு டெடிகேட்டட் நாள் தான் இந்த நாள். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.